புஷ்பலதா கண்ணாடியில் அவள் முகத்தை பார்த்தாள். அவள் தலையிலிருந்த முடியெல்லாம் கொட்டிவிட்டது. அவளுக்கே அவளை அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருந்தாள். அவள் கண்களில் வழிந்த கண்ணீரை அவளுடைய 2 வயது மகள் மேகனா துடைத்தாள். அம்மா அழாத, வேணும்னா என் முடியை எடுத்துக்கோ, நீ அழுத நானும் அழுவேன் என்று தன் மழலை பேச்சால் தன் தாயை சமாதானப்படுத்தினாள். புஷ்பலதா மேகனாவை தன் மார்போடு அணைத்து கொண்டாள். ஒன்னும் இல்லடி என் தங்கமே, அம்மா அழமாட்டேன் என்று கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தாள். புஷ்பலதா அவளுடைய பெற்றோருக்கு ஒரே மகள். அவளுக்கு 10 வயது இருக்கும் பொழுதே அவளுடைய தாயார் புற்றுநோயால் இறந்து போனார். அவளுடைய தந்தைதான் இவளை கஷ்டப்பட்டு தனி ஆளாக வளர்த்து நல்லபடியாக திருமணமும் முடித்து தன் கடமை முடிந்துவிட்டது என்று கடந்த வருடம்தான் இறந்து போனார். இன்னும் தந்தையின் பிரிவிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த புஷ்பலதாவுக்கும் தன் தாயை தாக்கிய அதே கொடிய நோய் இன்று அவளையும் தாக்கியிருந்தது. ரவியுடன் திருமணமாகி 3 ஆண்டுகள் தான் ஆகிறது. அவளுடைய கணவன் ரவி தன் மனைவியை காப்பாற்ற முடிந்தவரை எல்லா மருத்துவர்களிடமும் அழைத்துச் சென்று விட்டான். ஆனால் கடவுள் அவளுக்கு கொடுத்திருக்கிற கால அவகாசம் அதிகபட்சம் 6 மாதங்கள்தான். புஷ்பலதாவிற்கு தன் 2 வயது குழந்தையை நினைத்தால்தான் கவலையாக இருந்தது. 10 வயதில் தான் பட்ட அதே துன்பம் இன்று தன் மகளுக்கும் ஏற்பட போகிறதே என்று தன் மகளுக்காக தினமும் கடவுளிடம் மன்றாடினாள். தன் தந்தை தன்னை வளர்த்தது போல் தன் கணவனால் தன் குழந்தையை வளர்க்க முடியுமா என்று பயந்தாள். புஷ்பலதா பயந்தது போல் ரவியால் குழந்தை மேகனாவை வளர்க்க முடியவில்லை. புஷ்பலதா இறந்து இன்றோடு 1 வருடமாகிறது. ரவி அவள் நினைவிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்தான். அவளை மறக்க முடியாமல் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானான். இதனால் குழந்தை மேகனாவை அவனால் சரிவர கவனிக்க முடியவில்லை. அவனுடைய தந்தை ராமலிங்கம்தான் அவரால் முடிந்ததை செய்து வந்தார். புஷ்பலதாவின் முதலாம் ஆண்டு தவசத்திற்காக ரவியின் தங்கை அர்ச்சனா அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தாள். ஒரு வருடத்திற்கு பின் பார்த்ததும் மேகனா ஓடிப்போய் அத்தையை கட்டிக்கொண்டாள். அதன் பிறகு அவளை விட்டு இறங்கவே இல்லை. தன் அண்ணனை இப்படி பார்ப்பதற்கு அவளுக்கு கவலையாக இருந்தது. அதனால் தன் தந்தையிடம் தன் அண்ணனுக்கு மறுமணம் செய்தால் என்ன என்று யோசனை கூறினாள். அவருக்கும் அதுதான் சரி என்று பட்டது. இப்படியே போனால் அவனுடைய எதிர்காலமும் குழந்தை மேகனாவின் எதிர்காலமும் வீணாகிவிடும் என்று கருதி ரவிக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். ஆரம்பத்தில் ரவி இதற்கு சம்மதிக்கவில்லை என்றாலும் தன் குழந்தை மேகனாவிற்காக அவன் இதற்கு ஒத்துக்கொண்டான். ராமலிங்கமும் அர்ச்சனாவும் ரவிக்கு ஒரு பெண்ணை பார்க்க ஆரம்பித்தார்கள். ஒரு வழியாக ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான சுதா குழந்தை இருந்தாலும் பரவாயில்லை என்று ரவியை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டாள். எளிமையான முறையில் ரவிக்கும் சுதாவிற்கும் திருமணத்தை முடித்துவிட்டு அர்ச்சனா அமெரிக்கா கிளம்பினாள். குழந்தை மேகனா அவள் கால்களை கட்டிக்கொண்டு அழுதது. எப்படியோ ஒரு வழியாக அவளை சமாதானப்படுத்தி சுதாவின் கையில் ஒப்படைத்துவிட்டு அமெரிக்கா கிளம்பிச் சென்றாள். சுதா மேகனாவை நன்றாக பார்த்து கொண்டாள். இருந்தாலும் மேகனா தினமும் அவள் அத்தையுடன் பேசிவிட்டுத்தான் உறங்கப் போவாள். என்றாவது ஒரு நாள் தன் அத்தையுடன் பேசவில்லை என்றால் அடுத்தது அவள் தன் அத்தையிடம் பேசும் வரை சரியாக சாப்பிடாமல் யாருடனும் பேசாமல் அடம்பிடிப்பாள். ஒரு நாள் ரவியின் அப்பா ராமலிங்கம் தூக்கத்திலேயே இந்த உலகை விட்டு சென்றார். தன் தந்தையின் இறுதிச் சடங்கிற்காக அர்ச்சனா அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தாள். ரவியும் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டு சுதாவுடன் நல்லபடியாக குடும்பம் நடத்தினான். மேகனாவும் சுதாவை அம்மா என்றுதான் அழைத்தாள். மூவரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று திருப்தியோடு அர்ச்சனா ஊர் போய் சேர்ந்தாள். அடுத்த வருடமே சுதாவிற்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. ரவி தன் மனைவி புஷ்பலதாவின் ஞாபகமாக அந்த குழந்தைக்கு லதா என்று பெயர் வைத்தான். ஊரார் ஆச்சரியப்படும் அளவிற்கு சுதா மேகனாவையும் லதாவையும் வளர்த்தாள். லதாவிற்கு ஒரு வயது ஆனவுடன் தன் பூர்வீகத்தில் இருக்கும் கோயிலுக்கு போகலாம் என்று முடிவு செய்தாள். ஆனால் அந்த சமயம் ரவிக்கு ஆபீஸில் லீவு கிடைக்காததால் சுதாவை அவள் அத்தையுடன் சென்று வருமாறு அனுப்பி வைத்தான். அவளும் குழந்தைகளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு புறப்பட தயாரானாள். புறப்படும் நேரத்தில் அவள் அத்தை வர முடியாததால் எங்கே கணவனுக்கு தெரிந்தால் செல்ல வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரோ என்று பயந்து அத்தை வராததை மறைத்துவிட்டு குழந்தைகளுடன் இரவு ரயிலில் ஊருக்கு கிளம்பினாள். விடியற் காலையில் மூவரும் நல்லபடியாக ஊர் போய் சேர்ந்தார்கள். குழந்தைகளுடன் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு கோவில் பிரகாரத்தில் குழந்தைகளுடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். தொடர்ந்து பிரயாணம் செய்ததால் குழந்தை லதாவை மடியில் போட்டுக்கொண்டு மேகனாவை பக்கத்திலேயே படுக்க வைத்து சற்று கண்ணசந்தாள். 10 நிமிடத்தில் கண் விழித்து பார்த்தவளுக்கு பக்கத்தில் மேகனாவை காணவில்லை. அழுதபடியே கோவில் பிரகாரம் முழுவதும் சுற்றி வந்து மேகனாவை தேடினாள். போகிற வருபவர்களிடமெல்லாம் விசாரித்தாள். ஆனால் ஒருவரும் மேகனாவை பார்க்கவில்லை. ஒருவேளை கோவிலுக்கு வெளியே சென்று விட்டாளோ என்ற பயத்தில் அழுது கொண்டே லதாவை தூக்கிக் கொண்டு தெருவில் இங்கும் அங்குமாய் தேடிக்கொண்டிருந்தாள். இவள் அழுவதை பார்த்து பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் போலீசில் புகார் செய்யுமாறு கூறினார்கள். இவளும் அதுதான் சரி என்று அங்கிருந்து புறப்பட்டாள். இந்த விஷயத்தை எப்படி தன் கணவனிடம் கூறுவது? தன்னுடைய அலட்சியத்தால் தான் இன்று குழந்தையை தொலைத்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டே ஊரெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாள். அடுத்த நாள் இரவே கிளம்பி விடுவேன் என்று ரவியிடம் கூறியிருந்ததால் ரவி அவளை போனில் தொடர்பு கொண்டான். என்ன சுதா, ட்ரெயின் ஏறிட்டியா என்று அவன் கேட்டதும் பயத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் அழ ஆரம்பித்து விட்டாள். என்னங்க, மேகனாவை காணுங்க, பக்கத்துல தாங்க படுத்திருந்தா, 10 நிமிஷம்தான் கண்ணசந்தேன், முழிச்சு பார்த்தா குழந்தைய காணுங்க என்று பதறினாள். இதை கேட்டவுடன் ரவியும் பதறினாலும் இந்த நேரத்தில் சுதா மேலும் பதட்டப்படக்கூடாது என்பதற்காக அவளை சமாதானப்படுத்தினான். சுதா, பயப்படாத, பக்கத்துல தான் எங்கேயாவது இருப்பா, நீ போனை அத்தை கிட்ட கொடு, நான் அவங்க கிட்ட பேசுறேன் என்றான். சுதாவிற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தோடு, அத்தை எங்க கூட வரலங்க, நீங்க சொன்னா விடமாட்டீங்களோன்னு பயத்துல நான் உங்ககிட்ட சொல்லாம வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். இதை கேட்டவுடன் ரவிக்கு காலடியில் பூமியே நழுவியது போல் இருந்தது. என்ன சுதா சொல்ற, தனியாவா 2 குழந்தைங்களை அழைச்சிட்டு போன? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? உடனே பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, நான் உடனே கிளம்பி வரேன் என்று போனை வைத்தான். ரவி உடனே தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த போது எதிர்க்கே வந்த லாரியை கவனிக்காமல் விபத்தில் சிக்கிக்கொண்டான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சுதா லதாவை தூக்கி கொண்டு ஊர் வந்து சேர்ந்தாள். அர்ச்சனாவுக்கும் விஷயம் தெரிவிக்கப்பட்டது. அவளும் பதறியடித்துக்கொண்டு தன் கணவனோடு ஊர் வந்து சேர்ந்தாள். ரவி 2 நாட்கள் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடியவன் பின் இதற்கு மேல் போராட முடியாமல் அவன் உயிரை விட்டான். சுதாவோ எந்த வருமானமும் இல்லாமல் இனி எப்படி குழந்தையை வளர்க்கப் போகிறோம் என்ற கவலையில் இருந்தாள். அர்ச்சனாவிற்கு தன் அண்ணனின் இழப்பை நினைத்து வேதனைப்படுவதா அல்லது குழந்தை மேகனாவை காணவில்லை என்று தவிப்பதா என்று தெரியாமல் அண்ணனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முடித்த அடுத்த நிமிடமே குழந்தையை தேடி புறப்பட்டாள். அர்ச்சனாவும் அவளுடைய கணவனும் முதலில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் செய்துவிட்டு அவர்களே ஊர் முழுக்க தேட ஆரம்பித்தார்கள். கோவிலில் அர்ச்சகரிடம் விசாரித்த பொழுது அன்று சுதா கோவிலில் செய்த ஆர்ப்பாட்டத்தினால் அன்று நடந்தது அவருக்கு நன்றாக நினைவில் இருந்தது. அவர் அன்று சுதாவையும் குழந்தை லதாவை மட்டுமே பார்த்ததாகவும் மேகனாவை பார்க்கவில்லை என்றும், அதனால் கோவில் கேமராவை சோதித்த போது கோவிலுக்கு வரும்போதே சுதா மேகனாவை அழைத்து வரவில்லை என்று கூறினார். இதை கேட்டவுடன் அர்ச்சனாவுக்கும் அவருடைய கணவனுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. சுதா கோவிலில்தான் குழந்தையை தொலைத்தேன் என்று நிச்சயமாக கூறியிருந்தாள். ஆனால் இப்பொழுது அது பொய் என்று தெரிந்து அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒருவேளை ரயில்வே நிலையத்திலேயே குழந்தையை விட்டிருப்பாளோ என்று ரயில்வே நிலையத்திற்கு சென்றார்கள். அங்கே இருந்த அனைவரிடமும் விசாரித்தார்கள். அப்பொழுது ஒரு பிச்சைக்காரி இவர்களை நெருங்கி வந்தாள். அம்மா, பொம்பளை புள்ள தேடுறீங்களா என்று கேட்டாள். அர்ச்சனா உடனே, ஆமாம்மா, 5 வயசு குழந்தைய எங்கேயாவது பார்த்தீங்களா என்று கேட்டாள். என் கூட வாங்கம்மா என்று அர்ச்சனாவையும் அவளுடைய கணவனையும் அழைத்து போனாள். அவர்களும் அந்த பிச்சைக்காரியை தொடர்ந்தபடியே, அம்மா, தயவு செய்து சொல்லுங்க, எங்க குழந்தை எங்க இருக்கு, நல்லா இருக்காளா என்று கெஞ்சிக்கொண்டே பின்தொடர்ந்தார்கள். சிறிது தூரம் போனவள் ஒரு குடிசைக்குள் நுழைந்தாள். அங்கே குழந்தை மேகனா படுத்திருந்தாள். குழந்தை அர்ச்சனாவை பார்த்தவுடன் ஓடி வந்து கட்டிக்கொண்டது. அர்ச்சனாவும் குழந்தையை தூக்கி அணைத்து கொண்டாள். குழந்தையின் நிலைமையை பார்த்து அர்ச்சனாவால் அழுகையை அடக்க முடியவில்லை. பிச்சைக்காரி அர்ச்சனாவை பார்த்து, அம்மா, அன்னைக்கு பாலத்தோரமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா இந்த குழந்தைய பாலத்திலிருந்து தூக்கி போட்டாங்க.
நான் தான் குழந்தைய காப்பாத்தினேன். ஆனால் போலீஸ்கிட்ட போனால் நான் தான் இந்த குழந்தைய கடத்திட்டேன்னு என் மேலே கேஸ் போட்டுடுவாங்களோன்னு பயந்து போகலை. குழந்தைகிட்ட விசாரிச்சதுல தூக்கி போட்டது அவங்க அம்மான்னு சொன்னுது. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம சம்மந்தப்பட்டவங்க வேற யாராவது வந்து குழந்தைய கேட்டால் அனுப்பலாம்னு என் கூடவே வச்சிருக்கேன் என்றாள். அர்ச்சனா பிச்சைக்காரியின் கையை பிடித்து கொண்டு, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் என் குழந்தைய பார்த்திருக்க முடியாது என்று அழுதாள். அர்ச்சனா தன் கையில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து பிச்சைக்காரியிடம் நீட்டினாள். எப்போ உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் தயங்காம கேளுங்க, நாங்க செய்ய தயாரா இருக்கோம் என்றாள். அதற்கு பிச்சைக்காரி, அம்மா பணம்லாம் எனக்கு வேணாம், உங்க புள்ளைய உங்ககிட்ட சேர்த்துட்டேன், எனக்கு அதுவே போதும். நான் சாப்பாட்டுக்கு தான் பிச்சை எடுக்கிறேன். ஆனால் இப்போ உங்ககிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கினா உங்க புள்ளைய நான் காப்பாத்துனதுக்கு விலை பேசுற மாதிரி ஆயிடும். நானும் ஒரு அம்மா தான், பிச்சை எடுத்தாவது என் குழந்தைய காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் என்றாள். அர்ச்சனா உடனே, பணம் தான் வேணாம்ட்டீங்க, உங்க குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்ய தயாரா இருக்கேன் என்றாள். அதற்கு பிச்சைக்காரி, என்ன மாதிரி என் குழந்தை பிச்சை எடுக்காம நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேம்மா என்று தயங்கியபடியே கூறினாள். அதற்கு அர்ச்சனா, உங்க குழந்தையோட மொத்த படிப்பு செலவையும் ஏத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதுக்கு தேவையானதெல்லாம் இப்பவே செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட்டு அவர்கள் தங்குவதற்கான வசதியும் செய்து கொடுத்த பின் அங்கிருந்து கிளம்பினாள். காரில் வரும்பொழுது அர்ச்சனாவின் கணவன், சுதாவை சும்மா விடக்கூடாது அர்ச்சனா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் என்றான். அதற்கு அர்ச்சனா, வேண்டாங்க, லதாவுக்காக நம்ம அவளை மன்னிச்சு தான் ஆகணும். அதே சமயம் மேகனாவை இனிமேல் அவகிட்ட விடுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை என்றாள். அதற்கு அவளுடைய கணவன், மேகனாவுக்கு இனிமே நீயும் நானும் தான் அப்பா அம்மா என்றான். அர்ச்சனா மேகனாவை பார்த்தாள். குழந்தை அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தது. வீட்டுக்கு வந்த அர்ச்சனாவுடன் மேகனாவை பார்த்ததும் சுதா அதிர்ந்து போனாள். சுதாவை பார்த்ததும் குழந்தை மேகனா அர்ச்சனாவின் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டது. ஒரு பச்சை குழந்தைய கொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? நீயும் ஒரு தாய் தானே? உன் குழந்தை கண்ணெதிர்க்கியே இன்னொரு குழந்தைய கொல்வதற்கு துணிஞ்சிருக்கேனா நீ மனுஷியே இல்லை. உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட. உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருப்பேன். ஆனா லதாவும் எங்க அண்ணனோட குழந்தை, அவ முகத்துக்காக உன்னை பேசாம விடுறேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது என்று கூறிவிட்டு அர்ச்சனாவும் அவள் கணவனும் மேகனாவுடன் கிளம்பினார்கள். சுதாவின் தீய எண்ணத்தால் இன்று அவள் வாழ்க்கையே அழிந்து தன் குழந்தையுடன் அனாதையாக நிற்கின்றாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.